பேரஸ் துறைமுகத்தில் தான் சோழ வணிகர்கள் எக்கச்சக்கமான பேர் இருந்திருக்கின்றனர். எனவே அங்கு படைகள் முதலில் தரை தட்டுவதால் சோழர்களுக்கு நன்மை பயக்கும் என முடிவு செய்கிறார் ராஜேந்திர சோழர். அங்கிருந்து சோழ கப்பல் படை இரண்டாக பிரிகிறது. ஒரு படை பீமசேனன் என்னும் படைத்தளபதியின் தலைமையில் வடதிசை நோக்கி செல்கிறது. வடதிசையில்தான் கடார துறைமுகம் இருக்கிறது. அங்குதான் பலத்த பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது. தெற்கு திசையில் ராஜேந்திர சோழருடைய தலைமையில் பாலம்பாங் எனும் ஸ்ரீவிஜயத்தின் தலைநகரை நோக்கி கொஞ்சம் கப்பல் படை செல்கிறது. இரு முனைகளிலும் ஒரே நேரத்தில் தாக்கும் யுக்தியை கையாள்கிறார் ராஜேந்திர சோழர். திடீரென சம்பந்தமே இல்லாமல் கடல் தாண்டி ஒருவன் வந்து தாக்குகிறான். லட்சக்கணக்கான வீரர்கள், ஆயிரக்கணக்கில் கப்பல்கள் வந்து தாக்கினால் அந்த அரசன் மனசுடைஞ்சு போவானா இல்லையா? அவனுக்கு தெரியவும் தெரியாது. அதற்கு பெயர்தான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். அதை வரலாற்றில் முதல் முறையாக.